Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் 1000+ வேகன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டங்கள்லையுமே உங்களுக்கு ஜாப் லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் சொந்த ஊர்லேயே போஸ்டிங்ஸ் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே 12th, any degree, diploma, ITI, BE, பிடெக்குன்னு நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். விண்ணப்பிக்க விருப்பப்படுறவங்க தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இனிஷியல் சேலரியை பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமாக அலவன்சஸும் இருக்கும். பர்மனெண்ட்டான தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினரும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக தெரிஞ்சுப்பீங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக இது பார்த்திங்கன்னா இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது உங்களுடைய சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கான டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேக்கன்சிஸ் டீட்டெயில்ஸ், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. டீட்டெயில்டாக உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் வேக்கன்சிஸ் லிஸ்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இருக்குது. அதே மாதிரி பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கக்கூடிய போஸ்ட்டு எத்தனை இருக்குது, பெண்கள் ஆண்கள் இரண்டு பேரும் விண்ணப்பிக்கக்கூடிய போஸ்ட் எத்தனை இருக்குங்கிற லிஸ்ட் அவுட் எல்லாமே கிளியராக இங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தம் 1483 வேக்கன்சிஸ், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குங்கிறத இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம்லலாம் 55 வேக்கன்சிஸ் இருக்குது, கிருஷ்ணகிரியில் 50 வேக்கன்சிஸ், மதுரையில் 69, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டையில் 83 வேக்கன்சிஸ் சொல்லியிருக்காங்க, சேலமில் 54, சிவகங்கையில் 51 வேக்கன்சிஸ், தஞ்சாவூரில் ரொம்ப அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 91 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு திருச்சிராப்பள்ளியில் 72 வேக்கன்சிஸ் இருக்குது, திருவள்ளூரில் 88 வேக்கன்சிஸ், திருவண்ணாமலையில் 69, அடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரமில் 60, விருதுநகரில் 50 அப்படின்னு சொல்லி வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்கும் வேக்கன்சிஸ் இருக்குது. உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கான அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ் இதுதான். ஸோ இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் லிங்க் இருக்குது. அதேமாதிரி அப்ளிகண்ட்டுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேக்கன்சிஸ்க்கான லிங்க்குமே இருக்குது. ஸோ இதுலேயும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான பட்டனுமே இருக்குது. ஸோ இந்த அப்ளை கொடுத்து நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான யூசர் கைடுமே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும்.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன். ஸோ போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளர் கேட்டகரியில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. 1483 வேக்கன்சிஸ் இருக்குது. இனிஷியல் சேலரியே 15,900லேருந்து 50,400 வரைக்கும் பேசிக் பே மட்டுமே இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட் மந்த் சேலரி உங்களுக்கு 23,000 கிட்ட கிடைக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 1/7/2025 அந்த டேட் படி பொது பிரிவினராக இருக்கீங்கன்னா 18லேருந்து 32 வயது வரைக்கும் இருக்கவங்களும், பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி இவங்கெல்லாம் 18லேருந்து 34 வயது வரைக்கும் இருக்கவங்களும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, ஆதரவற்ற விதவைகள் இவங்கெல்லாம் 18லேருந்து 37 வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் உங்களுடைய community wise maximum age limit இருந்து ப்ளஸ் 10 இயர்ஸ் வச்சு நீங்கள் ஏஜில் ரிலாக்ஸேஷன் எடுத்துக்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 50 வயது வரைக்கும் இருக்கவங்களும், SC, ST, MBC, BC, BCM, DNC இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 55 வயது வரைக்கும் இருக்கவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மொத்த வேக்கன்சிஸ் 1483 வேக்கன்சிஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. மினிமம் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதுக்கு மேலே 12th, any degree, diploma, IT அப்படின்னு சொல்லி என்ன படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். விண்ணப்பிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். நீங்கள் 8th standard வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் 8th standard வரைக்கும் தமிழ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் general category, BC, MBC, DNC, BCM இவங்கெல்லாம் 100 ரூபாய் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுடைய கல்வி தகுதிக்கான சான்று, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதே மாதிரி இன சுழற்சி, வயது, கல்வி தகுதி இது எல்லாமே வந்து கரெக்டாக யாருக்கு சூட் ஆகுதோ அந்த அப்ளிகேஷன் மட்டும்தான் ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ் www.tnrd.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பெய்ட் பண்ணுறது வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் பெய்ட் பண்ணிட்டா அப்ளிகேஷன் ஃபீஸ் ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு பதவிக்கு மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும், ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். ஓகேங்களா? ஸோ இதை ஓப்பன் பண்ணிட்டீங்க. ஸோ அடுத்தடுத்து அவங்க கேட்குற மாதிரி கரெக்டாக டீட்டெயில்ஸ் கொடுத்து ஃபில் பண்ணிடுங்க. எந்த டிஸ்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, கேட்குறாங்க. ஸோ அதோட டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதேமாதிரி வேக்கன்சி ரிசர்வேஷன் கம்யூனல் கேட்டகரி என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதேமாதிரி உங்களோட ஜெண்டர் டீட்டெயில்ஸ், மேலா ஃபீமேலா, அதேமாதிரி காலியிட ஒதுக்கீடு வகை, அதோட கம்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத இங்கே கேட்டிருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரரின் பெயர், இனிஷியல் பெயர் வந்து இங்கே கொடுத்துக்கணும். அதேமாதிரி உங்களுடைய தந்தை, பாதுகாவலர், துணையோட பெயர் வந்து இங்கே தரணும். ஃபஸ்ட்டு இனிஷியல், அதுக்கப்புறம் பெயர் கொடுங்க. அடுத்து 10th வந்து பாஸ் பண்ணவர் அப்படிங்கன்னா அதை வந்து டிக் பண்ணிடுங்க. நீங்கள் கொரோனா காலத்தில் 10th pass பண்ணிங்களான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு கொடுத்துருங்க.
எந்த கல்வி அமைப்பு, நீங்கள் ஸ்டேட் போர்டு படிச்சிங்களா, சிபிஎஸ்சியில் படிச்சிங்களா, ஐசிஎஸ்சியில் படிச்சிங்களா, மெட்ரிகுலேஷனில் படிச்சிங்களாங்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து டிக் பண்ணிடுங்க. ஸோ இப்படி நீங்கள் டிக் பண்ணாலே போதும். அடுத்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்டு, மாதம் இதெல்லாமே மார்க் ஷீட்டில் இருக்கும், அதை கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய மொத்த மதிப்பெண் என்ன, 500க்கு எத்தனை மார்க் வாங்குனீங்க, பர்சன்டேஜ் என்ன, அது வந்து இங்கே ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல், அதோட ஜெராக்ஸ் வந்து இங்கே அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து 10th mark sheet அட்டையிலோட அந்த பதிவு எண் கொடுத்துருப்பாங்க, அந்த மார்க் ஷீட் நம்பர் கொடுக்கணும். உங்களோட கேட்டகரி, கம்யூனிட்டி, உங்களுடைய ரிலீஜியம், உங்களுடைய கேஸ்ட்டு. அடுத்து நீங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேனான்னு கேட்டிருக்காங்க, எஸ்னா எஸ், நோனா நோ. ஆதரவற்ற விதவையான்னு கேட்டிருக்காங்க, எஸ்ஆர் நோ வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர், பிறந்த தேதி, உங்கள் சொந்த மாவட்டம் எதுவோ அதோட டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும். உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய மெயில் ஐடி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்தீங்கன்னா மெயில் ஐடி ஃபில் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். இல்லைன்னா நீங்கள் நோன்னு கூட கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக பயின்றவரான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ், நோனா நோன்னு ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுடைய கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ், தொடர்பு முகவரி, பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் இங்கே கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாமே அப்லோட் பண்ணணும். இதெல்லாமே முடிச்சுட்டு இங்கே வந்து கொடுத்துருக்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. படித்து பார்த்துட்டு இது எல்லாமே டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துருக்க கேப்ஸாக டைப் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேவ் கொடுத்துடணும். ஓகேங்களா? இந்த சேவ் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஓடிபி வெரிஃபிகேஷனுக்கு போகும். ஸோ அடுத்தடுத்த ஆப்ஷன்ஸில் வந்து உங்களுக்கு சப்மிட் கொடுக்குற ஆப்ஷன் வரும். ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து பேமெண்ட் ஃபீஸ் வந்து பெய்ட் பண்ணுற ஆப்ஷனுக்கு போகும். ஓகேங்களா? ஸோ ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கு இந்த லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? ஸோ இதில் உங்களோட மொபைல் நம்பர் தரணும், கம்யூனல் கேட்டகரி என்னவென்னு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும், கேட்டகரி என்ன அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணணும். அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இங்கே இருக்கிற கேப்ஷாவை இங்கே வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு ஷோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கான அடுத்தடுத்த ஆப்ஷன்ஸ் காமிக்கும். ஸோ நீங்கள் அதில் போய்ட்டு நீங்கள் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே இந்த யூசர் கைடில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான யூசர் கைடு, அதே மாதிரி ஃபீஸு பெய்ட் பண்ணுறதுக்கான யூசர் கைடு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கான யூசர் கைடு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாகவே இதில் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்து நீங்கள் ஈஸியாக ஃபீஸ் பெய்ட் பண்ணிடலாம். ஃபீஸ் பெய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா அப்ளிகேஷனில் எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கோமா, ஃபீஸ் பெய்ட் பண்ணுற ஆப்ஷன் எல்லாமே ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கிங்க. Thank you so much and bye.